பிக் பாஸ் மார்னிங் ஆக்டிவிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவாலிட்டி யாரு, இண்டிவிஜுவாலிட்டி இல்லாதது யாரு, கேமே விளையாடுறது யாரு அப்படின்றது ஒவ்வொரு நபரும் மூணு பேரை சொல்லணும். அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்ல என்னெல்லாம் நடந்தது, அதுக்கப்புறம் சில நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ சிம்பிள், இண்டிவிஜுவாலிட்டி பத்தி ஒருத்தர் சொல்லணும், நோ இண்டிவிஜுவாலிட்டி ஒருத்தர் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே கேம் விளையாடுறது யார் அப்படின்றது தான் பாயிண்ட். முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தன்னுடைய நிலைப்பாடு தனித்தன்மையா விளையாடுறது யாருன்னா ஜாக்லின். இண்டிவிஜுவல்ட்டா தான் விளையாடிட்டு இருக்காங்க, அதனால ஜாக்லின். ஸோ இந்த நோ இன்வால்வ் இண்டிவிஜுவல் பிளேவும் இல்லை குரூப் பிளேவுமே இல்லாம இருக்கிறது யாருன்னா அன்ஷிதா அவர்கள். ஸோ ரெண்டுமே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்கன்றதுக்காக அன்ஷிதா. ஸோ வர்ஷினிக்கு இந்த கேம் புரிதல் இல்லை அப்படின்றதுக்காக வர்ஷினி. ஓகே, இந்த தேர்ட் நேம் வர்ஷினி இருக்குல்ல, இதுக்கப்புறம் நான் வர்ஷினி பேரு நான் சொல்லலை. ஏன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது கண்டஸ்டன்ஸ்ல பதினேழு கண்டஸ்டன்ஸ் வர்ஷினியோட பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஈ அடிச்சான் காப்பின்ற மாதிரி ஒரே போடு Varshini no game no game no கேம்ன்ற மாதிரி ஆர்டரா பேசியிருக்காங்க. அந்த நேம் அந்த நேம் மட்டும் நான் தூக்கிடுறேன். அடுத்து யாருன்னா சாச்சனா வந்து இண்டிவிஜுவல் பிளேல வந்து பாத்தீங்கன்னா ராணவ், அவன் வந்து ஏதோ ஒரு பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்றான் அந்த கேம்ல வந்து, அதனால அவன் இண்டிவிஜுவலா தெரிகிறான் அப்படின்றதுக்காக ராணவ் சொல்றாங்க. ஏன்னா ராணவ் தான் நிறைய இன்புட்ஸ் வந்து சாச்சனா கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க அங்க சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் சொல்லிவிட்டார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராயன் வந்து டீம் கேம் விளையாடுறாரு, நோ இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்றது. ஆக்சுவலா வந்து டீம் கேம்னு சொல்ல, இன்னும் யார் இண்டிவிஜுவாலிட்டியா விளையாடலன்றதான் பாயிண்ட். இங்க என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமார் வந்து பேசினதுக்கு அப்புறம் இது யார் டீம் கேம் விளையாடுறாங்கன்ற மாதிரி கன்வெர்ட் ஆயிடுச்சு. இண்டிவிஜுவாலிட்டி நோ இண்டிவிஜுவாலின்ற இடத்துல டீமா விளையாடுறாங்கன்ற இடம் மட்டும் வந்துருச்சு. ஸோ அதை இப்படி கனெக்ட் ஆயிடுச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா பவித்ரா சௌந்தர்யா வந்து இண்டிவிஜுவல்ட்டா இருக்காங்க, நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணிட்டு அவங்களுக்காக இருக்காங்கன்றதையும், ஜெஃப்ரி டீம் கேம் விளையாடுறாரு, டீமா சேர்ந்து விளையாடுறாரு அப்படின்றது தான். அடுத்து விஷால் வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் கூடவே இருந்து அவன் நிறைய எஃபெக்ட்ஸ் போடுறான், இதெல்லாம் பண்றான் எனக்கு தெரியுது. சிவகுமார் வந்து குரூப் கேம் தான் விளையாடுறாரு, நல்ல டைம்லயே இருக்காரு, எல்லா கூடயும் நல்லதா நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிருக்காரு அப்படின்றத சொல்றாரு. ஓகே, ஆனா விஷால் சொல்றதுக்கு எந்த தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. அடுத்து மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேம் பிளேயர் தான், அது முத்துக்குமார் தான், எந்த விதத்தில் மாற்று கருத்து இல்ல, Muthukumar is individual player. Ranjith வந்து குரூப் கேம் விளையாடுறாரு, வெளியே வரல அப்படின்றது Ranjith. Varshini no game, okay. ஆனா ரஞ்சித் குரூப் கேம்ல இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைன்னு வைக்கணும் ரஞ்சித்தை, ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. அடுத்து ராயன் வந்து ஜாக்லின் இண்டிவிஜுவாலிட்டி, எனக்கு தெரிஞ்சு அவ தனித்தனிமையா இருக்கா, என்னென்ன பேசணுமோ அதை அழகா பேசுறான்றதால ஜாக்லின். முத்துக்குமார் வந்து ஒரு டீம் பிளேயர் அப்படின்றத சொல்றாங்க. சோ அது ரெண்டுமே முத்துக்கு பொருந்தும் தான், மாற்று கருத்து இல்ல. அடுத்து ஜாக்லின், இது சிவகுமார் வந்து ஜாக்லின் சொல்றாரு இண்டிவிஜுவல், ஏன்னா அவர் முத்துவை சொல்ல மாட்டார், அதனால ஜாக்லின் தான் சொல்லுவார் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ரஞ்சித் குரூப் கேம்னு சொல்றாரு, ரஞ்சித் எனக்கு குரூப் கேம்லயே வைக்காதீங்க, வேஸ்ட்டுங்க அவரு. அடுத்து ஜாக்லின் வந்து முத்துக்குமார் டே ஒன்ல இருந்து இன்ன வரைக்கும் இண்டிவிஜுவலா தான் விளையாடிட்டு இருக்கான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி அன்ஷிதா வந்து இண்டிவிஜுவாலிட்டியும் இல்லை, ஸோ குரூப்லயும் அவ்வளவு மிங்கிள் ஆகாம டிராவல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி குரூப் கேம் மட்டும்தான் இண்டிவிஜுவாலிட்டி காட்டணும்னு யோசிக்க மாட்டான்றதை சொன்னாங்க. ஓகே, ஃபைனலி ஜாக்லின் தான் அந்த இடத்துல விஷால். அவன் தான் எந்த கேமுமே விளையாடுறது இல்ல, ஜாலி அப்படின்ற மாதிரி டிராவல் ஆயிட்டு போயிருக்கான். அதுவும் இல்ல இதுவும் இல்ல, ஜாலின்ற மோட்ல டிராவல் ஆயிட்டு இருக்கான்ற மாதிரி ஜாக்லின் போட்டு அந்த இடத்துல விஜய் விஷால் அடிச்சு போட்டாங்க. விஜய் விஷாலே எதிர்பார்க்கல என்னது அப்படின்றது. அடுத்து அருண் வந்து சொல்றாரு விஜே விஷால் இண்டிவிஜுவாலிட்டி, எனக்கு தெரிஞ்சு அவன் இந்த டீம் அந்த டீம் எந்த டீம் போனாலும் இண்டிவிஜுவாலிட்டியோட இருக்கான், அதனால விஜே விஷால். அருண் தெரியுமே அருண், நீங்க எதா இருந்தாலும் பாராட்டுறதா இருந்தா விஜே விஷால் தான் கொடுப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அது ப்ரிடிக்டட் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டீம் கேம் வந்து ஜாக்லினா, வர்ஷினி வந்து நோ கேமா. அடுத்து அன்ஷிதா வந்து இண்டிவிஜுவாலிட்டி வந்து ஜாக்லின். ஸோ முத்து இதுல ஜாக்லின் இல்லைன்னா அந்த டீமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார் அருண். அந்த ஜாக்லின் இல்லைன்னா அந்த டீமே இல்லை அப்படின்றது அருணோட வாக்கியம். ஸோ அன்ஷிதா வந்து பாத்தீங்கன்னா Jack individual, Muthu team game. அடுத்தது தீபக் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா முத்துக்குமார் எனக்கு தெரிஞ்சு நல்ல இண்டிவிஜுவலா டே ஒன்ல இருந்து இருக்காரு. ஸோ அதை நான் கூடவே இருந்து பார்த்ததால நல்லா இருந்தது. ரெண்டு பேரும் சொல்லணும்னு ஆசை தான், பட் ஒன்னு சொல்றேன்னு சொல்லிட்டாரு. ரஞ்சித் டீம் கேமா, எதுக்கு ரஞ்சித் பேர் வந்துச்சுன்னே எனக்கு தெரியலங்க. தர்ஷிகா வந்து அருண் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் அருண் இண்டிவிஜுவலா பிளே பண்றாரு, தனியா தெரிகிறாருன்றதுக்காகவும் சிவகுமார் டீம் பிளே இருக்குது அப்படின்றது. ஸோ முத்துக்குமார் கொடுக்க கூடாதுன்னு முடிவும் பண்ணிட்டீங்க தர்ஷிகா, அப்படிதானே? ராணவ வந்து பாத்தீங்கன்னா Deepak individuality, Sathya team game அப்படின்றது. ஸோ இந்த வாரம் வந்து இண்டிவிஜுவல்ட்டா தெரிஞ்சார் நிறைய இடங்கள்ல, சத்யா டீமா இருக்காரு அப்படின்றது ஓகே ஓகே. அடுத்து ஆனந்தி வந்து சாச்சனா இண்டிவிஜுவாலிட்டியா, என்னது சாச்சனா இண்டிவிஜுவாலிட்டியா? ஐ மீன் தனியா கேட்காம பல விஷயங்கள் பண்றாங்கல்ல, அதை மீன் பண்ணி சொன்னாங்க. அடுத்து தீபக் டீம் கேம் டீமா கோஆர்டினேட் பண்றாருன்றது கூட விட்டுருவோம். சத்யா வந்து விஷால் தனியா விளையாடுறாரு பயங்கரமா, ஓ நீங்களும் அந்த குட்டையில் வந்த மட்டியா. அடுத்து பவித்ரா வந்து பாத்தீங்கன்னா ஸோ இது ராணுவ டீம் கூட அவர் எல்லா இடத்துலயுமே மோல்ட் ஆயிடுறாரு, ஜெல் ஆயிடுறாரு, நோ இண்டிவிஜுவாலிட்டி அதான் டீமா எடுத்துன்னு வந்து அப்படியே காப்பி ஆயிடுச்சு. அடுத்து ரஞ்சித் வந்து முத்துக்குமார் நிறைய டைம் நான் கூட இருந்து பார்த்தாலும் முத்து இண்டிவிஜுவல் கேம், டீம் கேமா வந்து தீபக் அவர்கள். ஓகே சௌந்தர்யா அடுத்து. ஸோ இங்க இண்டிவிஜுவல் கேம் வந்து முத்து தான். முத்துக்குமார் வந்து பாத்தீங்கன்னா அவர் கேமையும் சேர்த்து அவர் கேமையும் விளையாடுறாரு, மற்ற கேமையுமே சேர்த்து அவர் இண்டிவிஜுவலா தெரியணுன்றதுக்காக விளையாடுறாருன்ற மாதிரி முத்துக்குமார் அடிக்கிறாங்க. ஆனா சௌந்தர்யா எங்கெங்கெல்லாம் சுச்சுவேஷன் கிடைக்குமோ முத்துவை போட்டு பொழக்கணும் அடிக்கணும்ன்றதுல தெல்ல தெளிவா இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து டீம் கேம் நிறைய இடத்துல அவ டீமுக்காக நிறைய இன்புட்ஸ் கொடுக்குறா, இப்ப டீமுக்காக நிறைய ஃபோக்கஸ் பண்றா அப்படின்றதால சாச்சனா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ராயன் வந்து டீம் கேமும் இல்ல இண்டிவிஜுவாலிட்டியும் இல்ல, என்ன பண்றதுனே புரியாம இருக்கான்ற மாதிரி அங்க ஒரு வெடிகுண்டு வச்சாங்க. என்னம்மா கலக்கிறிய சௌந்தர்யா அப்படின்னு தோணுச்சு. எனக்கு தெரிஞ்சு விஷாலோட பேரையும் ரயனோட பேரையும் எடுத்த ரெண்டே நபர் ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா மட்டுமே தனியா தெரிஞ்சாங்க, வேற யாரும் தெரியல. அடுத்து வர்ஷினி முத்துக்குமார் இண்டிவிஜுவல் பிளே, சௌந்தர்யா வந்து டீம் பிளே. அவங்க நானே நோ கேம் அவங்களே அவங்கள சொல்லிட்டு போயிடுறாங்க, அல்டிமேட்டா தான். ஜெஃப்ரி வந்து தீபக்கு, விஷால் வந்து டீம் பிளேயரா. ஸோ இதை வந்து வர்ஷினி நோ கேம். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டுகள் வந்து முத்துக்குமார் ஏழு இண்டிவிஜுவாலிட்டி, ஜாக்லினுக்கு நாலு இண்டிவிஜுவாலிட்டி, அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விஷாலுக்கு ரெண்டு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவாலிட்டி. இவங்க தான் மெஜாரிட்டியா வாங்கின நபர்கள். ஓகே சௌந்தர்யா கூட ஒன்று வாங்கியிருக்காங்க. இதுல வெளியே வந்தோடனே ஜாக்லின் சொல்றாங்க, என்ன எல்லாரும் ஒரே வர்ஷினி பேரை சொல்லிட்டாங்கன்னா ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி சொல்றாங்க, மத்தவங்க யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்கல்ல, அது வேலிடான பாயிண்ட்.
ஏன்னா வர்ஷினி மூணு வாரமா இருந்து இண்டிவிஜுவாலிட்டி இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்களே, ரஞ்சித் என்ன பண்ணிருக்காரு? ரஞ்சித் என்ன பண்றாரு நீங்க சொல்லுங்க. ரஞ்சித் என்னங்க பண்ணாரு பெருசா? எப்படிங்க தெரிறாரு? அவருக்கு மட்டும் முத வாரம் பிராங்க் பண்ணது ஹெல்ப் ஆச்சு, அதனாலதான் அவர் தெரியுறாரு தவிர்த்து இந்த இடத்துல எல்லாருமே ரஞ்சித் பேரையும் சொல்லியிருக்கணும். ரஞ்சித் பேரை சொல்லாம தவிர்க்க நானா தான் இப்படிதான் சொல்லியிருப்பேன். சிம்பிள் ரீசன், மூணு வாரமா ஒரு பொண்ணு தெரியாம இருக்கு வைல்ட் கார்டுல, சரி அதை கூட மன்னிச்சு விட்டுலாம். மூணு வாரம் பெருசா இல்ல ஆறு வாரமா இந்த ஐம்பது நாளா நெருங்கியுமே ஒண்ணும் பண்ணாம இருக்கிறாங்கன்னா அது ரஞ்சித் சார் தான். அவர் இருக்கிறதும் ஒண்ணு இல்லாததான் ஒண்ணு. அவர் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு வெளியே போயிடலாம், பல பேரோட ஆப்பர்ச்சுனிட்டி வேஸ்ட் ஆகுதுன்ற மாதிரி அடிச்சிருக்கணும். இப்படி அடிச்சிருந்தா that's the game man அப்படின்றது தான் பாயிண்ட். உடனே வந்து ஜாக்லின் வந்து போயிட்டு வெளியே அட்வைஸ் பண்றாங்க. யார்கிட்டனா வர்ஷினி கிட்ட. இந்த பாரு வர்ஷினி, ஃபீல் பண்ணாத, நீ நீயே சொன்னதுதான் தப்பு. எல்லாரும் ஒருத்தரை சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே கம்ப்ளீட்டா டார்கெட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு நீ உட்கார்ந்து யோசி, எல்லாரும் ஏன் என்ன சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, நீ அதுக்கான எஃபெக்டை போட்டு மாத்த ஆரம்பி, ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணு, அப்பதான் போய் சேரும். நீ இவங்களுக்காக வச்சு மண்டையை குழப்பாத, வெக்கிலேயே மக்கள் பாக்குறாங்க, நீ போடுற எஃபெக்ட்ஸ்க்கான பலன் ஒரு நாள் கிடைக்கும், ஃபீல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி பாராட்டிட்டு இருந்தாங்க. குறிப்பா இங்க நீ மட்டும்தான் இண்டிவிஜுவாலிட்டி இல்லைல்ல, இங்க பல பேருமே கேம் விளையாடாம, பல பேர் கேம் சுத்தாம பல பேர் இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீ வரி பண்ணிக்காதன்ற மாதிரி நிறைய அட்வைசஸ் வந்து ஜாக்லின் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு நல்லதா தான் பட்டுச்சு. ஏன்னா இந்த இடத்துல வர்ஷினி மட்டுமாங்க கேம் விளையாடாம இருக்காங்க, அதுதான் என்னோட கேள்வி. வர்ஷினியை தவிர்த்து பல பேர் இருக்காங்களான்றது தான் ஜாக்லினோட பாயிண்ட். அது எனக்கு வேலிடா தான் பட்டுச்சு, எந்த இடத்துலயும் இல்ல. அதை வந்து உங்களுக்கு பேம்பர் பண்ற மாதிரி இருந்தா பேம்பர்னு எடுத்துங்க, அதுவும் சொல்லாத. சோ எல்லாருமே இப்படிதான் டார்கெட் பண்ணுவாங்க ஒரு பாயிண்ட்ல, நீ எல்லாம் ஃபீல் பண்ணாத, நீ உனக்கான இதுவே சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு வர்ஷினி சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு இவங்க மட்டும் தான் சரியான கேம் பிளே, வேற யாருமே சரியா இல்ல, நீங்க வந்து கரெக்டா நீயும் சௌந்தர்யா மட்டும் தான் டிஃப்ரெண்டா சொன்னீங்க, மத்தது யாருமே கரெக்டா சொல்லலன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆனந்தி விஷால் வந்து பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஜாக்லின் சொன்னதை பத்தி இவர் பேசுறார். இன்னொரு பக்கம் வந்து இதை வந்து நான் ரெண்டு பர்ஸ்பெக்டிவ்ல யோசிச்சேன், ஒன்னு பாசிட்டிவ் இன்னொன்னு நெகட்டிவ் அப்படின்ற கேட்டகரியில. அதுல வர்ஷினி நெகட்டிவ் தான், அதை விட்டுருவோம். பாசிட்டிவ்ல சச்சனாவும் இவங்களுக்கு தான் கொடுக்க தோணுது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு ஃபைனலா நடந்து முடிஞ்சுது. ஓகே, ஸோ அடுத்து இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.